ஹை ஃபெலோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நானே poltegeist-2015 வந்த ஒரு கோஸ்ட் மூவி. நீங்கள் எவ்வளவோ கோஸ்ட் மூவி பார்த்துருப்பீங்க, ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கோஸ்ட் மூவி தான். என்னுடைய பார்வையில் இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதை அப்லோட் போடுறேன், நீங்களும் அதை பாருங்கள் அப்படின்றதுக்காக தான். காரில் ஒரு பையன் கோஸ்ட் கேம் விளையாடிக்கிட்டு வரான். அவங்க அப்பா அம்மா அந்த பையன்கிட்ட ஜாலியாக பேசிட்டு வான்னு சொல்லிட்டு வராங்க. கார் ஒரு அழகான ஒரு ஏரியாக்குள்ளே வருது. அங்கே ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிற்கிது. வீட்டு உள்ளே இருந்து ஒரு அக்கா வந்து இவங்களை welcome பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. பையன் மட்டும் வெளியில் இருக்கிற மரத்தை ஆச்சரியமாக பார்க்குறான். உள்ளே அக்கா வீட்டை நல்லா சுற்றி காமிக்கிறாங்க. இவங்களுக்கும் வீடு நல்லா இருக்குது, உடனே குடி வந்துடும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. பையன் மாடி படிக்கட்டு இருக்கிற ரூமை சந்தேகத்தோடு பார்க்குறான். பக்கத்து ரூமில் அவன் தங்கச்சி அலமாரி கிட்ட யாரு கூடயோ பேசிட்டு இருக்கிறத அந்த பையன் பார்க்குறான். தங்கச்சி ரூமை விட்டு போனதும் அண்ணன் அதே அலமாரியை திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்து திறந்து பார்க்குறாரு. ஆனால் திறக்க முடியல, லாக் வந்து உடஞ்சிட்டு கையோடு வந்துருச்சு. அடுத்த நாள் வீட்டு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டிலலாம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க அம்மா அப்பா. பசங்க ரெண்டு பேரும் மரத்துக்கு கீழே விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா பையன் கூட பால் விளையாடிட்டு இருக்கும்போது பாலை மரத்து மேலே தூக்கி போட்டுறாரு. பால் மரத்தில் மாட்டிக்கிச்சு. பையன் பால் எடுக்க மரத்துக்கிட்ட போகிறான். மரத்துலேருந்து காற்று அடிச்சுக்கிட்டு ஏதோ வாய்ஸ் மட்டும் கேட்குது. பையன் பயந்து போய் அம்மா கிட்ட சொல்கிறான். அம்மாவும் அதை பெருசாக எடுத்துக்கல. பொண்ணு குச்சியை தரையில் குத்தி விளையாடுறா. தரையில் குத்தின குச்சி மறுபடியும் வெளியில் வருது. அம்மா எல்லா அழுக்கு துணியையும் எடுத்துட்டு வாஷிங் மிஷினில் போட வந்துட்டு இருக்காங்க. போட்டுட்டு இருக்கிற துணியை கலட்டும் போது காதில் தோடு கலண்டு வாஷிங் மிஷின் கேப்பில் விழுந்துடுது. அதை எடுக்கும்போது மிஷின் ஆன் ஆகி டோர் ஓப்பன் ஆகுது. அம்மா பயந்து போயிடுறாங்க. கையில் ஏதோ ஒட்டிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது வாஷிங் மிஷின் கீழே இருந்து பிளட்டாக ஒழுகுது. அதை பார்த்துட்டு வெளியே ஓடி போயிடுறாங்க. பையனை தூங்க வச்சுட்டு அம்மா போகிறாங்க. பையனுக்கு தூக்கம் வரல. விட்டத்தில் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு பார்க்கவும் உடனே வீட்டு செவுத்துல சத்தம் வர்றதை கேட்டுட்டு டோர் மாதிரி இருக்கிற அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். உள்ளே ஒரு கயிறு மாதிரி தொங்கிட்டு இருக்குது. அதை இழுக்கவும் மேலேருந்து பொம்மைகளாக கீழே விழுது. அதிலிருந்து ஒரு பொம்மையோட கயிறு தான் தொங்கிட்டு இருந்தது. உடனே பையன் பயந்து போய் அப்பா அம்மா இருக்கிற ரூமுக்கு வந்து விஷயத்த சொல்கிறான். அப்பாவும் போய் ரூமை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு எலி ஓடுது அங்கே இங்கன்னு. கீழ் ரூமில் டிவி பார்த்துட்டு இருக்கிற பெரிய பொண்ணு சத்தம் கேட்டு மேலே போய் பார்க்குறா. அப்பங்கார அங்கே கிரிஞ்சு பண்ணுறான். அந்த இடத்துல நகைச்சுவை தேவையில்லைன்னு தோணுது. ராத்திரி நேரம் வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே தானாக ஆன் ஆகுது. பையனுக்கு முழிப்பு வந்து கீழே இறங்கி போய் பார்க்குறான். அங்கே அவன் தங்கச்சி டிவி முன்னாடி நின்று டிவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அண்ணன் வந்து தங்கச்சி கிட்ட கேட்குறான், நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு. உடனே டிவியில இருந்து கை மட்டும் தெரியுது. உடனே அப்பா அம்மா எல்லாம் கீழே வந்து பார்க்குறாங்க அந்த சத்தம் கேட்டு. அடுத்த ஷாட்டில் கீழே இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மேலே வைக்க சொல்கிறாங்க அம்மா. அவனும் அதை எடுத்துகிட்டு போய் மேலே வைக்கும்போது பால் வந்து டோரு அடிக்குது. அதை பார்த்துட்டு தங்கச்சி தான் ரூம்லேருந்து விளையாடுறா அப்படின்னு நினச்சிட்டு தங்கச்சி ரூமுக்கு வந்து நீ தான் விளையாடுறியா அப்படின்னு கேட்குறான். பட் ரூமில் யாருமே இல்லை. கையில் வச்சிருந்த பாலை தரையில் வைக்கிறான். அது நகர்ந்து போகுது. கதவு பக்கம் திரும்புறான். புக்ஸால் அடுக்கி வச்ச மாதிரி அப்படியே டோரை லாக் பண்ணி வச்சிருக்கு. சடனாக புக்ஸ் எல்லாம் சதறிக்கிட்டு போகுது. பையன் பயந்து போய் கீழே போய் அப்பா கிட்ட சொல்ல போகிறான். பட் அப்பா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம கூலாக பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கான். பொழுதும் போகுது, இரவு ஆகுது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு எங்கேயோ வெளியில் கிளம்பிட்டாங்க, டின்னர் மாதிரி. அக்கா தான் ரெண்டு பேரையுமே பார்த்துக்கணும். கதை சொல்லிட்டு தங்கச்சி தூங்க வைக்கிறா. இங்கே அப்பா அம்மா ரெண்டு பேரும் டின்னர் பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மழை நல்லா பெய்யுது. அக்கா ஃபோனில் சேட்டிங் பண்ணிட்டு இருக்கா. ஃபோனு ஏதோ எரர் மாதிரி ஆகுது. ஏதோ விசித்திரமாக சவுண்டு கேட்குதுன்னு சிக்னல் வர இடத்த நோக்கி போய்கிட்டே இருக்கிறா. மேலே பையன் தூங்காமல் முழிச்சிக்கிட்டு இருக்கான். காற்று மழை நல்லா பெய்யுது. ஓடி போய் லேம்ப் லைட் ஆன் பண்ணுறான். பட் அது ஃபியூஸ் போகுது. அக்கா ஸ்டோர் ரூமில் தான் போகிறா, ஏன்னா அங்கே தான் சத்தம் வருதுன்னு. உள்ள டைல்ஸில் தானாக விரிசல் விடுது. அதை பார்த்துட்டு கல்லை எடுக்கும்போது சேறு மாதிரி வெளியில் ஏதோ தரையிலேருந்து வருது. இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது ஏதோ ஒரு உருவம் உட்காந்துருக்கதை பார்த்துட்டு பயந்து போகிறான். உடனே சேத்துக்குள்ளேருந்து கை மாதிரி வந்து அவளை காலை பிடிச்சி இழுக்குது. மேலே பையன் ரூமில் இருக்கிற பொம்மையெல்லாம் தானாக நகருது. இவனும் டார்ச் அடித்து பார்க்குறான். ஒரு பொம்மை அவனுக்கு பின்னாடி இருந்து அவன் மேலே தாவுது. பொம்மையை தூக்கி போட்டு உதச்சி உடைச்சிட்றான். மேலே இருக்கிற கண்ணாடியை உடைச்சிட்டு மரத்தோட கிளைகள் வீட்டுக்குள்ளே வருது ஒரு கை போல. பையன் ஓடி போய் தங்கச்சி ரூமில் பார்க்குறான். தங்கச்சி ஆல்ரெடி பயந்து போய் உட்காந்துருக்கிறா. பையன் பார்த்துட்டு மறுபடியும் மாடியிலேருந்து கீழே இறங்க பார்க்குறான். பட் அவன் எந்த வேகத்தில் வந்தாலும் அப்படியே ஸ்டக் ஆகி ஸ்டாப் ஆகி அப்படியே விழுந்த மணிக்கே அப்படியே இருக்கிறான் அசையாமல். டோரு ஓப்பன் ஆகுது. மரம் அப்படியே உள்ளே வந்து அந்த பையனை தூக்கிட்டு அப்படியே போகுது. அக்கா எழுந்து வந்து டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. ஓப்பன் ஆகலை. தங்கச்சி ரூமில் ட்ரெஸ் மாட்டி வைக்கிற கபோர்ட் டோர் ஓப்பன் ஆகுது தானா. லேம்ப் லைட்டில் இருக்கிற அந்த வெளிச்சம் மட்டுமே அப்படியே மிதந்து அந்த இருட்டாக இருக்கிற அந்த கபோர்டுக்குள்ளே மெல்ல போகுது. இவன் வச்சிருக்கிற பொம்மையெல்லாம் மெல்ல அந்த ரூமுக்குள்ளே போகுது. பாப்பாவும் எழுந்து பொம்மை எடுக்கிறதுக்காக ரூமுக்குள்ளே போகிறா. பட் ரூமுக்குள்ளே இருட்டுக்குள்ளே மறைஞ்சு போகுது பொம்மை. திரும்பி கதவை பார்க்கும்போது அப்போ தான் அந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. இங்கே டின்னர் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வராங்க. தூரத்தில் அவங்க வீட்டு மரத்து மேலே பையன் தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மரத்துக்கிட்ட வராங்க. பையனும் மரத்துலேருந்து கீழே விழுறான். பொண்ணு ஓடி வந்து அப்பா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறா. வீட்டுக்குள்ளே ஓடி போய் பாப்பாவை தேடுறாங்க. பாப்பாவை காணும். பையன் கீழே தேடும்போது டிவி தானாக ஆன் ஆகுது. இதுக்கு மேலே தான் படம் வித்தியாசமாக இருக்கும். படம் பார்த்து கிளைமேக்ஸ் என்ன, மீதி கதை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நானே எல்லா கதையும் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் வராது. ஸோ அந்த ட்விஸ்ட்டான இருக்கிற இடத்த நான் வந்து ட்விஸ்ட்டுன்னு அப்படின்னு நான் சொல்லி முடிக்கும் போது கிளைமேக்ஸை நீங்கள் போய் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும் படம் பார்க்குறதுக்கு. அதனால தான் உண்மையிலே இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி. படம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். ஆனால் கொஞ்சம் உள்ளே போக போக இப்படி இல்லாமல் படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் நமக்குள்ளேயே வரும். சூப்பராக இருக்கும். மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye. நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?